மருத்துவ உள்ள ஊழல்களை அநீதிகளை தட்டி கலிக்கிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவையினை எமது வடக்கு மாகாணத்தின் பிரதம செயலாளர் மிஸ்டர் இளங்கோவன் அவர்கள் சூறையாடியுள்ள இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை பைத்திய மண்டம் மெண்டலண்டம் அலுவலர்கள் என்னை ஆணையிட்டு எனக்கு வழங்கப்படவில்லை நான் ஒரு ஆங்கில ஆசிரியர் நான் தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து அப்ரூவல் செயல்பட்டு பல வருடங்கள் பதினாறு வருடங்கள் சேவை பின்னழுக்கப்பட்டு அதன் பின்னர் நான் கொழும்பு மினிஸ்டிக்கு சென்று கொழும்பு உயர் அதிகாரிகளின் பிரகாரம் கொண்டேன் எனக்கு முதலில் வந்த இவவுக்கு திகதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னெடுக்க பன்னிரண்டாம் மாசம் பதினாலாம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதியம் உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் த்ரீ டூ ஆகவும் வழங்கப்பட வேண்டும் அந்த காலத்தில் இருந்தே அவருக்குரிய அந்த சூட்டபிளான சலரியையும் த்ரீ டூக்கு அந்த காலத்தில் இருந்து போடும்படியும் சர்க்குலர் அனுப்பப்பட்டது அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மும்மொழிகளிலும் இருந்த சர்க்குலரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கிறார் அந்த நேரத்திலே நமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரஸ்ரீ அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவன் அந்த காலத்திலிருந்து கல்வி அமைச்சர் மிஸ்டர் பந்துல குணவர்த்தன இவர்கள் எல்லாம் இளங்கோசருக்குத்தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது சேர்க்குலர் இருந்தது நாங்கள் மூவரும் ஒரு மேடையில் உட்கார்ந்து இருந்த நாங்கள் மேசையில் இளங்கோசரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரஸ்ரீயும் நானும் அப்ப நான் சொல்றேன் சார் ரெண்டாயிரத்தி ஆறு பன்னிரெண்டு பதினாலுக்கு எழுதுங்கள் எனக்கு ஓய்வூதியம் உரித்து கூடியதாக என்று சொல்லி நான் கேட்கும்போது இளங்கோ அப்ப சந்திரஸ்ரீ சார் ஒழுங்காக தமிழை வாசிக்க முடியாத சூழ்நிலையில இளங்கோ சார் அக்கடிதத்தினை ரெண்டாயிரத்தி ஆறுக்கு எழுத விடாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதியாச்சு அந்த பதினாலு நாட்கள் பின்னழுக்கப்பட்டபடியினால் நான் பென்சில் குறித்து அற்றவளாக இருக்கிறேன் ஒன்று இரண்டாவது என்னுடைய நியமனத்தை அந்த காலத்திலேயே இவர்கள் ஆசிரிய உதவியாளர் என்று எழுதிவிட்டார்கள் ஆனால் நான் பதினான்கு வருடம் மெழுகுதிரியாக உருகி எந்த சம்பளமும் வாங்காமல் அப்ரூவல் வாலண்டியராக வேலை செய்தனர் அதன் பின்னர் என்னுடைய நியமனம் வழங்கப்பட்டது ஆனால் ஆசிரியர் உதவியாளராக பின்னர் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் கொமிட்டி கூட்டத்திலே தீர்மானமாகி எனக்கு ஒரு கடிதம் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மிஸ்டர் தெய்வேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒரு கடிதம் எழுப்பப்பட்டது அதிலே இந்த குறிக்கப்பட்ட செல்வி திருநாவுக்கரசு கல்யாணி ஆசிரியருக்கு ஆசிரிய உதவியாளர் நியமனம் வழங்கும்படியும் அத்துடன் கொழும்பு இசுறுபாயா இன்ன இலக்க இத்திரியா தியதிய இந்த கடிதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கடிதத்தினை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த முறையான நியமன கடிதம் என்பது சார் அசிஸ்டனோ வித்தவுட் பென்ஷனோ அல்ல ஓய்வூதியம் உரித்து முறையான நியமனம் என்பது ത്രീ ടു ஆனால் கடிதம் ஓ ஓ என்ன முக்கிய விஷயத்துக்கு இந்த பிரகாரம் எனக்கு ത്രീ ടു നിയമനം காலம் தாழ்த்தி நான் போராடி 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 கொழம்புக்கு எல்லாம் என்ன இவர்களை அனுப்பி ஏமாத்தி இங்க வழங்க வேண்டிய நியமனத்தினை கொழம்புக்கு போ தினசிக்கு போ அங்க போ இங்க போ அலுவலர்கள் என்னை நாய் அழைத்து இந்த கால்களை தேய்ந்து போய்விட்டேன் நீங்கள் ஒரு டாக்டர் என்னுடைய உடம்பு இழந்தது அப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் எனக்கு திரி டூ நியமனம் எழுதப்பட்டது அந்த திரி நியமனம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழில் இருந்தே முத்தியாவதி செயல்படும் வண்ணம் எழுதப்பட்டது அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த ஒன்று ஒன்று ஏழில் இருந்து பத்ரகாளி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார் ஒரு ஐம்பது சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதற்கானது பெற்றுக்கொண்டேன் நான் போய் கூறவில்லை ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குது என்று சொன்னால் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவிற்கு கடிதம் எழுப்பப்பட்டிருக்கின்றது இவவிற்குரிய நிலுவைகள் அனைத்தும் எங்களால் கொடுத்து தீர்க்கப்பட்டுள்ளது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினோராம் மாசம் கொழும்பு கல்வி அமைச்சில் இருந்து அடிஷனல் ஒருவர் மூலம் இவவின் நியமனம் அற்றது என்று ஒரு கடிதம் எடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு இப்படி ஒரு சக்குமுறை கொடுத்திருக்க நியமனம் வழங்கிய பின்னர் இருபத்தி ஓராம் ஆண்டு என்னுடைய பென்ஷன் டிசம்பர் பதினஞ்சு இந்த காலத்துக்குள்ள மீண்டும் என்ற ஒரு கடிதத்தை அங்கிருந்து யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது அனுப்பவும் முடியாது பண்ணப்பட்ட மனைவி பதினஞ்சு பேரிடம் இருக்கும் போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுகிறார்கள் இதை ஏற்றுக்கொள்ளலாமா சார் என்னுடைய கடிதம் முதல் கடிதம் தான் செல்லுபடி இது போய் கடிதம் இதையும் வச்சு எல்லாம் செய்து கடைசி நேரத்திலே

இந்த வழக்கிற்கு சென்றுள்ளேன் மூன்று வருடங்களுக்கு முன்னரே நான் மணிவண்ணன் லோயரிடம் இந்த வழக்குக்கு போயிருந்தேன் அவரை எடுக்கிறேன் எனக்கு வாக்குறுதி தந்திருந்தார் ஆனால் மணிவண்ணன் லோயருக்கு என்னை சின்ன காலத்தில் இருந்து தெரியும் என்னுடைய இந்த போராட்டங்கள் மினிஸ்டிக்கு முன்னாலே நடந்தபொழுது கூட தெரியும் அவருடைய ஒரு எலெக்ஷன் டைமிலே வந்து ஏனம்மா இரவில் அவங்கள என்று கேட்டார் நான் சொன்னேன் சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சர் எனக்கு கொண்டுமே கிடைக்கல சார் அப்ப இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன் நிலுவை மட்டும் இல்லை ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப உரிம நான் வரமாட்டேன் இருந்து போராடினேன் இந்த போராட்டத்தின் முக்கியமான புள்ளிக்கு இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை பைத்திய மண்டம் மெண்டல் என்றும் இவன் ஒரு மன நோயாளி என்றும் தங்களுடைய சேவைக்கு இடையூறு செய்கிறார் என்றும் போலீஸுக்கு கால் பண்ணி சிஐடிக்கு கால் பண்ணி ஆமிக்கு கால் பண்ணி மன நல வைத்திய அதிகாரிக்கு கால் பண்ணி என்னுடைய எதிர்காலத்தை ஸ்போயில் பண்ணி இருக்கிறார் உலகம் முழுக்க என்ன பைத்தியக்காரி என்று சொல்லும்படி வைத்திருக்கிறேன் நான் மிகவும் வேதனைப்படுறேன் சார் போலீஸ் வந்தது எஸ்டிஎஃப் வந்தது மனநல வைத்திய அதிகாரி ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வி வந்தவன் வந்து கேட்டா ஏனம்மா இருக்கிறீங்க நான் சொன்னேன் இது என்னுடைய உரிமை மிஸ் நீங்கள் ஒரு டாக்டர் ஆயு டாக்டர் எஸ் யூ ஹேவ் எ டிபார்ட்மெண்ட் எஸ் ஐ டோன்ட் இன்வால்வ் இன் யுவர் ப்ராப்ளம் நோ திஸ் இஸ் மை டியூட்டி ஐ எம் எ டீச்சர் திஸ் இஸ் மை டிபார்ட்மெண்ட் திஸ் இஸ் மை ப்ராப்ளம் ப்ளீஸ் யூ டோன்ட் டிஸ்டர்ப் மீ யூ கேன் கோ இப் யூ டிஸ்டர்ப் மீ ஐ வில் புட் த கேஸ் against you. I told. அம்மா வாரே நின்னுட்டு போய்டார். நான் பாக்குறேன். இந்த சம்பந்தமா டீடைல் சொல்லி இருப்பீங்க. உங்களுடைய கையால கை கை ஒரு கடிதம் எழுதி தாங்கோ. இதுல பாராளு மண்டத்துல பொதுமக்கள் முறைப்பாடா இத போடலாம். போட்டா இன்்குயரி நடக்கும். சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள்.

நீங்கள் எனக்கு அந்த கடிதம் எழுதி தாங்க நான் உங்கள் சார்பாக பாராளுமன்றத்தில் அதுக்கான சிறப்பு கூலி இருக்கு பப்ளிக் பெட்டிஷன் கொமிட்டியாண்டே இருக்கு அங்க பெட்டிஷன் போட்டா அதை இளங்கோவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளை எடுத்து இன்குவரி பண்ணினோம் அதுக்குரிய நான் போட்டு தரணும் அந்த